கடைசி காலத்தில் பெற்றோருக்கு தேவைப்படுவது பிள்ளைகளின் அன்பு, ஆதரவு, அரவணைப்பு மட்டுமே. நேரமோ பணமோ ஆடம்பர பொருட்களோ அல்ல. மாறாக அவர்கள் முதுமையில் தனிமையின்றி அன்புடன் அரவணைக்கப்பட வேண்டும். அவர்கள் செய்த தியாகங்களுக்கு பதிலடியாக பிள்ளைகள் அவர்களுக்கு ஆறுதலாகவும் ஆதரவாகவும் இருக்க வேண்டும். பொறுமையுடனும் நன்றியுடனும் அவர்களை கவனித்துக் கொள்வதே உண்மையான அன்பு. கண்ணீரை துடைத்த கைகள், கனவுகளை சுமந்த தோள்கள், முதுமையில் தனித்து விடாதே. அவர்களின் அன்பே உனக்கு கவசம். பிறந்தபோது நீ அழுதாய், அவர்கள் சிரித்தார்கள். இன்று நீ சிரிக்கிறாய், அவர்கள் மௌனமாய் உனக்காக காத்திருக்கிறார்கள். பணம் பத்தும் செய்யும் என்பார்கள். ஆனால் பெற்றோர் நினைக்கும்போது அன்பின் ஒரு வார்த்தை 1000 பணத்தை வெல்லும். உன் கைகளை பிடித்து உன்னை நடக்க வைத்ததே அவர்கள்தான். அவர்கள் கடைசி பயணத்திலும் உன் கரம் பிடித்து துணை நிற்பது உன் கடமை. பெற்றோரின் கடைசி கால தேவையை அன்பால் நிரப்பவும் அவர்களுக்கு தேவையான ஆதரவை உணர்த்தவும் உதவும். கதை இன்னும் ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? முழு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, முழுசா பாருங்க.